இல்ல பல போராட்டம் நடக்குது. அவனுக்கு காப்பா பேச்சு கேக்குறான். அவன் புத்தி அவன்கிட்ட கிடையாது.
சத்தமா சொல்லுமா.
ஒரு பொழப்புத்தனம் பண்ண முடியல. நல்லதுக்கு போனா நல்லது அமையல, கெட்டதுக்குன்னு போனாலும் கெட்டது அமையல. இன்னைக்கு இடிஞ்ச கோட்டை போல எந்திரிச்சு பார்க்க முடியாத நினைவுல நிக்கிறாண்டி. அவனை கரை சேர்த்தணும், அவனுக்கு ஒரு நல்ல வழி காட்டணும், பண்ணையத்தை சரி பண்ணணும், பட்டியை காப்பாத்தணும், அவனுக்கு ஒரு விளக்கேத்தி வைக்கணும்னு ஊரனுக்கு விளக்கேத்தி தரண்டி அம்மா. அவன் ஜாதக பிரகாரம் அவனுக்கு ஏழரை நடக்குது. அவனுக்கு கஷ்டப்பட்டு தீருவா. மனக்குழப்பத்துல இருக்கிறா, சரி பண்ணி கொடுக்கறாயா. சேதாரத்துல விட மாட்டேன். பாவிங்கிற பேருதான் பங்கத்துல நிக்கிறாயா. ஊர்ல ஒரு மாதிரியா அவனை முன்ன விட்டு பின்னாதான் ஒரு பேச்சு பேசுறாங்க, ஒரு பெருமையில நிக்கிறாங்க. நல்லதுக்கு அது கிடையாது. யார நம்புறானோ அவங்களே துரோகம் செஞ்சு துன்பத்துக்கு ஆளாக்குறாங்க. யாரையும் நம்ப வேணாம்னு சொல்லிடு அம்மா. உன் பேச்ச வச்சுக்க மாட்டான், ஊரார் பேச்சு வச்சுக்குவா. நல்ல பையன்தான், தப்பான வழியில போல, தவறான செயல்ல போல. ஆனா இன்னைக்கு புத்தி தடுமாட்டம், நல்ல வாழ்க்கை அமையும். இந்த ஏழரை முடியறதுக்குள்ள குச்சனூர் சனீஸ்வர பகவான கோயிலுக்கு போய் பார்த்துட்டு அப்படி கும்பிட்டுட்டு வாங்கடி அம்மா. நான் துன்பத்தை நீக்கி அந்த துயரத்தை கட்டுப்படுத்தி உங்களுக்கு காப்பாத்தி கொடுக்குறேன். வந்த பெத்த மகனுக்கு குறிப்பாக்க வந்த என்ன ஊரு என்ன தேசம் எங்க இருந்தாயா வந்து இருக்கிற? கை
பெங்களூர்லேருந்து வந்து
ஆ பேசாதீங்க,
நீட்டாயா அப்படி. எத்தனை குழந்தைங்க? மூணு இருக்குதா நாலு இருக்குதா?
ரெண்டு
ரெண்டு ரெண்டு காஞ்சி போச்சா? அப்படி இப்படி இருந்து போயிடுச்சா? நாலு தாண்டி இருந்துச்சா?
நாள் தாண்டி இருந்துச்சு சார்.
சரியா போச்சா?
சத்தமாக பேசுங்கக்கா.
யாருக்கு குடும்பத்துல தாரம் ரெண்டு?
இல்லை
இல்லையா? இல்ல உங்களுக்கு தெரியலையா?
இல்லை இல்லைம்மா.
மகன் பேர் என்ன?
கிஷோர்குமார், வயசு இருபத்தி ஒன்று.
வயசு வந்து கசுக்கதான் கருவேப்பிலைய உருவி போடுறதா. உன் மகனை உருவி போட்டுடலாமா?
இல்லை
ஆ
பலமா பேசுமா, பலமா பேசுமா.
வேணாம்.
இல்ல பொண்ணு நல்லா இருக்கணும்னு நினைக்கிற. ஆனா அதுல துளி கூட மகன் அப்படி ஒப்பந்தம் இல்லையே. அம்மானு பாசம் இல்ல, அறுவடைக்கு பூசை இல்ல. உன் மகனுக்கு ஆசைக்கு மணி அடிச்சு அளவு கோயில மணி பூட்டுல, கண்ணாடி போல கோபுரம் கட்டுற.
அந்த கோபுரத்தை கல்லெடுத்து போட்டு அவனே உடைக்கிறான். உன் பேச்ச எதுலுமே துளி கூட வச்சுக்கல. உன்னை கண்டாவே போட்டி போறாம ஊர்ல ஒரு விதமா பேச்சு வார்த்தை. நீ கஷ்டப்படுறவதான், நேர்மையா போறவதான், அண்ணன் தண்ணி கூட அளந்துதான் சாப்பிடுவ, அன்னத்தை வீண் செய்ய மாட்ட, மகனை நல்ல வழிக்கு கொண்டுட்டு போன்னு நினைக்கிற. ஆனா மகன் இங்க கோட்டைக்கு வந்தே தீரணும். மகனுக்கு சில சில பிரச்சனைகள் இருக்குது. மகன் போற வழி சரியல்ல, மகன் இன்னைக்கு சேர்க்கையும் சரியல்ல. நல்ல அழகு முகம் கொண்டவன், அறிவுள்ள பிள்ளடி அம்மா. ஆணுக்கானா கஷ்டப்பட்டு வளர்த்தி வந்த, ஆனா இன்னைக்கு அடிமரம் சருகுதாயா. மகனை நினைச்சு கண்ணீரா கவலைப்பட்டே தீரணும், பங்கத்துல ஆகணும், பழி வெட்டு வெட்டணும். அவன் பாதை மாறி போச்சு. வேணாங்கிற இடத்துல தண்ணி குடிக்கிறான். நீ வேணவே வேணாங்கிற, அததான் எடுத்து மாலையா போட்டுக்கோன்னு முடிவுல நிக்கிறாண்டி அம்மா. உண்மையா பையன் கேட்டுக்கங்கடாப்பா.
உண்மை உண்மை உண்மை.
உண்மை. அந்த மாலையை எடுத்து கொடுத்துறது பையனுக்கு.
ம்.
நல்லா பலமா பேசுவான்.
ஏன்
நீங்க சொல்லுங்க வாயில.
வயசு அவனுக்கு இருபத்தோரு வயசு.
இருபத்தொரு வயசுல அவன் அப்புறம் ஆசைப்படுறது தான் நடக்குங்க.
அவன் என் பிள்ளை என் பேச்சு கேட்டு என்கிட்ட இருக்கணுமா?
அப்ப அவனை அழைச்சிக்கிட்டு வரணும்னு முன்னையே சொல்லிவிட்டேன்.
ம், சரி சரி.
தடாத தாண்டல் தாடி படாத பாடல் பாடிக்கிட்டு இன்னைக்கு கோட்டையில அணிஞ்சுக்கிட்டு இருக்கிறான். புரியுதா?
புரியுது புரியுது.
நீ நல்ல வழிக்கு கொண்டுட்டு போய் சேர்த்துன்னு நினைக்கிற, அவன் நல்ல வழியில போடல, சேர்க்கையில சேர்ந்து தப்பான வழியில ஒரு பொண்ணால கெட்டு மண்ணால கெடுற நிலைமை நடந்துட்டு இருக்குது.
ஆமாம்.
அவனுக்கு வயிற்றுல மருந்து இருக்குது. எவ்வளவு சீக்கிரம் போய் எடுக்கணுமோ எடுத்துட்டு அவனை அழைச்சிக்கிட்டு வா.
ஆ.
மருந்து இல்லைன்னா வந்து என்ன கேட்கலாம், இதை புடிச்சு கேட்கலாம்.
கண்டிப்பா.
மருந்து இருக்குது, முன்ன போய் எடு.
ஆ. சரி. ஆ.
புரியுதா?
புரியுதுமா.
மாமிசத்துல கலந்து வச்சிருக்கிறாங்க. அவன் புத்தி அவன்கிட்ட கிடையாது. எடுத்துட்டு அவனை அழைச்சிக்கிட்டு வா என் கோட்டைக்கு.
சரி
சரி பண்ணி அதை மறக்கடிச்சு உனக்கு நல்லதை அமைச்சு தரேன்.
சரி.
பேசுறீங்க, நாளைக்கு வர சொல்லிட்டு.
பங்கு கேட்டு பரிவட்டம் தட்டுவாங்க, தீர்வில்லாத முடிவை தீர்த்து கொடுன்னு சொல்லுவாங்க.
ஆமா சாமி, ஆமா சாமி, ஆமா சாமி, ஆமா
பிரச்சனையை தீர்த்து கொடுக்கறேன்டப்பா.
ஆமா சாமி,
எத்தனை இடத்துல அடித்தளம் போட்டாங்க, என்னென்னமோ பண்ணி பார்த்தாங்க, ஏதோ உன்னை அடிக்க கூட கை வச்சாங்க, ஆபத்து மேல ஆபத்து பண்ணுனாங்க, நாசகதி நிறுத்துனாங்க.
ஆமா சாமி, ஆமா சாமி, ஆமா சாமி, சாமி, ஆமா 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 சாமி,
நல்ல வாழ்க்கை இல்ல, கெட்ட பொழப்பு கெட்டுச்சு, கேவலம் பட்டுச்சு, குடி கெட்ட வாழ்க்கைதான் குடும்பத்துல நின்னுச்சப்பா, ஆனா மறந்த பொழப்புதான் ஆகாசத்துல நின்னுச்சப்பா. தீர்ப்பு நாயின்னு சொல்லி கட்டின பொண்டாட்டி பெத்த பிள்ளைங்க கூட அடிச்சாங்கடப்பா, ஆதரவு இல்லாம பண்ணினாங்கப்பா.
ஆமா சாமி, ஆமா சாமி.
சரி பண்ணி கொடுக்குற இந்த காளி இந்த தடவை தீர்ப்பு வழக்குல நீ ஜெயிச்சு வரலன்னா நான் மதுரை காளியே இல்ல உனக்கு காப்பாத்தி கொடுப்பேன். அந்த இடத்துல நான் உன் பக்கம் தான்டா போடா.
சரி சாமி.
நல்ல கட்டடமா எழும்பி நல்ல வாழ்க்கை நடக்கணும்னு கேக்குறடி.
அந்த வீட்டுல நாங்க பால் பொங்க வைக்கணும், பட்டி மாடு சேரணும், என் பிள்ளைங்களுக்கு நல்லது நடக்கணும். எங்களை கட்ட விடாம பண்ணிக்கிட்டு, எங்களை பொழைக்க விடாம பண்ணிக்கிட்டு, ஏதோ இடைஞ்சல கொடுத்துக்கிட்டு பம்படி வாயடி சண்டையில வார்த்தையில வைக்கிறாங்க. பிரச்சனை மேல பிரச்சனையா அழிவு நடக்குதாயா. அந்த குவாரி கட்டடத்தை எழுப்ப சரி பண்ணி கொடுத்து இடைஞ்சல முறிச்சு விட்டு நல்ல வழி கொடுப்பனப்ப கவலைப்பட வேண்டாம், சரியா?
சரி சரிம்மா.
இந்த சித்திரை மாசி பங்குனிக்குள்ள உனக்கு நான் வேலையை முடிச்சிடறேன்.
சரிம்மா.
சொல்லி கபாலி நீ கபாலி நீல கண்ட காளியா. இது வீட்டு வாசல கட்டணும், நாலா அறுத்து நாலு பக்கம் போட்டணும். விளைவிக்கணும். கொண்டா. ரெண்டாவது வாழ்க்கை யாருக்கு?
இல்லை.
மூவழியே சரியில்லைன்னு இவ வாழ்க்கைக்கு நல்லால, இவ சேர்ந்து வாழ் வாழ மாட்டா, பிரிஞ்சு வாழ்ற வாழ்க்கை வாழ்வா. இவ வேற ஒரு தரத்துல வேற ஒருத்தனை வச்சிருக்கிறான். இல்ல நீங்க நாய் வந்திருக்குது, எப்படி நீ இல்லைன்னு சொன்னா நான் ஒத்துக்குவேன்?
அப்படி இல்லை, எப்பயுமே அவர் சண்டை போட்டது இல்லம்மா.
இல்லை, அந்த
அந்த மாதிரி எல்லாம் சண்டை வந்ததே இல்லை எங்களுக்குள்ள.
அவன்கிட்ட சொன்னது யாரு?
தெரியாதும்மா, எனக்கு தெரியாது. அவர் அந்த
தொட்டது குத்தம், தொட்டது சண்டை, தொட்டது பார்வையெல்லாம் கெட்டதா தெரியுது.
அதெல்லாம் வருதுமா, சண்டையெல்லாம் வருதுமா.
அப்புறம் வரலங்கிறா, அப்புறம் வருதுங்கிறா.
சண்டைலாம் ஆ தப்பான சண்டை வரல.
வருதுன்ற தப்பான வழியில வரல.
நீ சம்பாதிச்சு தர மாதிரி தான் நான் இப்படிதான் குடிச்சிட்டு இருப்பேன்.
குடும்பத்துல குடி
அவசாரி தேவடியான்னு திட்டுறது யார?
திட்டுறாரு திட்டுறாரு.
திட்டுறாரு.
அப்புறம் அதுக்கு பேர் என்ன? ஏண்டா பேசண்டா, அதுக்கு பேர் என்ன?
தண்ணி போட்டுக்கிட்டா
அவனை கண்டுட்டா ஒரு நடிப்பு, அவனை காணல ஒரு நடிப்பு நடிக்கிற. ஏன் இப்படி பண்ற?
தெரியலையம்மா, தெரியல.
ஆஹ் உனக்கு வாய் பதனம் கை பதனம் தேவை.
சரி
ஊட்டு நாயத்தை கொண்டு போய் ஊர்ல ஒப்படைக்க கூடாது.
ம்
சரிம்மா, ஒப்படைக்க.
ஊட்டு நாயத்தை ஊர்ல சிண்டை பிடிச்சு கொடுக்க கூடாது.
அடுத்தவன்ட்ட சொல்லக்கூடாது.
கொடுக்குறாங்க.
சரிம்மா,
உன் நாயத்தை அப்படியே கொண்டு போய் உனக்கே திருப்பி சொல்றாங்க.
சரி சரிம்மா,
கவனமா இரு. உன் கணவன் குடிக்காம இருப்பான், கொஞ்ச நாள் ஆகும்.
சரி சரிம்மா.
இப்பயே வயிறெல்லாம் புண்ணாய் கெட்டு கிடக்குது.
ஆமாம்மா,
எதை சொன்னாலும் வச்சுக்க மாட்டான். ஏறு மாறுப்பான். அவன் தடமும் சரியில்லை, அவனோட வழியும் சரியில்லை.
ஆ
சண்டை ரொம்ப.
சம்பாதிக்கிறது நீயும் பத்து ரூபாய் கையில் இழுத்து பிடிக்கல, அவனும் பத்து ரூபாய் கையில் இழுத்து பிடிக்கல.
இல்லைம்மா.
ஏறுமாறு புத்தி இடைஞ்சல் நடக்குது.
ஆமாம்மா.
கோளாறுக்கு மேல கோளாறு நடந்துகிட்டு இருக்குது.
ஆமாம்.
மெல்ல மெல்ல சரி பண்ணி தரேன். என்னை நம்பி வந்துட்ட, நீயும் ஒரு பொண்ணு நானும் ஒரு பொண்ணு, என்ன பண்ணுமோ பண்ணி தரேன்.
ஆ ரெண்டு பொண்ணு.